நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூண்டியார் பாசறை நடத்தும் பூண்டியார் பாசறை மற்றும் அயலக திராவிட முன்னேற்ற கழகம் குவைத்து இணைந்து நடத்தும் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் எனது சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு அதாவது இப்போ தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியும் தாண்டி இந்த அரங்கத்திற்கு இவ்வளவு அரங்கம் நிறைந்து வந்திருக்கிறீர்கள் என்றால் அது கண்டிப்பாக பூண்டியாரை பற்றி நீங்கள் அறிந்திருந்த அந்த அவர் செய்த ஒரு நல்ல காரியங்களை எண்ணித்தான் அவருக்காக நீங்கள் நினைவேந்தல் செய்ய வந்திருக்கின்றீர்கள் என்று தெரிகின்றது. பூண்டி கே கலைச்செல்வனை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன். முன்னாள் திருவாரூர் மாவட்ட செயலாளர். அவர் இருக்கும் பொழுது அந்த திருவாரூர் மாவட்டத்தையே தன்னுடைய கைக்குள் கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார் என்பது நான் அறிந்த வகையில் உண்மை. அவர் இருக்கும் வரை திருவாரூர் மாவட்டத்தை யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. திருவாரூர் தேர் என்றாலே அதற்கு ஒரு பேர் உண்டு. திருவாரூர் என்றால் அது ஒரு கம்பீரம். அதே போலதான் திருவாரூர் மாவட்ட செயலாளராக இருந்த பூண்டி கலைச்செல்வன் அவர்கள் கம்பீரமாக இருந்து செயல்பட்டார். அவர் இருக்கும் வரை ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவோ நல்ல உதவிகளை செய்திருக்கின்றார். அதே போல நம்ம தியாகராஜன் சொன்னது போல அந்த கல்விக்காக நிறைய திட்டங்களை எல்லாம் கொடுத்து அதற்காக நிறைய உழைத்திருக்கின்றார் என்று நானும் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் நம் மனதில் இன்னும் நீங்கா இடம் பிடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நினைவை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்காக நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்ஷா அல்லாஹ் அவருடைய புகழ் மென்மேலும் ஓங்குக. அவர் 18 ஆண்டுகள் நம்மை விட்டு அவர் பிரிந்து 18 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருந்தாலும் இன்றும் அவர் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு நாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைவர்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.